வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பூரி மசாலா தான் பார்க்க போகிறோம். பூரினா டக்குன்னு நமக்கு ஞாபகம் வர்றது இந்த உருளைக்கிழங்கு மசாலா தான் ஞாபகம் வரும். நம்ம ஹோட்டலெலாம் போனால் டக்குன்னு நம்ம ஆர்டர் பண்ணது பூரி மசாலா தான் ஆர்டர் பண்ணுவோம். ஏன்னா பூரி மசாலா ஹோட்டலில் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதே டேஸ்ட்டோடு நம்ம வீட்டில் இப்போ பண்ணலாங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே பொறுத்த முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் இந்த பூரி மசாலா செய்கிறதுக்கு நான் அரை கிலோ உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து குக்கரில் போட்டு வச்சுருக்கிறேன் நான். இப்போ நல்லா ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு 4-5 விசில் வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப குழைய வேக வைக்காமல் கொஞ்சம் மீடியமாக வேக வச்சு எடுத்துக்கலாம் நம்ம. நான் ஒரு 5 விசில் வச்சு எடுத்துருக்கேன் பாருங்கள். நல்லா மீடியமாக வந்திருக்கு. ரொம்ப குழையா இல்லாமல் கொஞ்சம் மீடியமாக வந்திருக்கு. இப்போ நல்லா ஆற வச்சு உருளைக்கிழங்கு தோல்லாம் உரித்து எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுருக்கேன். கடாய் நல்லா காஞ்சதும் நல்லா ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் காஞ்சதும் அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 1/4 ஸ்பூன் ஜீரகம் போட்டிருக்கேன் நான். ஜீரகம் கண்டிப்பாக போடுங்க, பூரி உருளைக்கிழங்கு நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டிருக்கு. இப்போ கடலைப்பருப்பு சேர்ந்ததும் ஒரு 5 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். ஒரு கொத்து அளவு கருவேப்பிலை போட்டிருக்கேன். இதுக்கு வந்து காரமே பச்சை மிளகாய் காரம் தான். அதனால் நீங்கள் வந்து உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவு பார்த்து போட்டுக்குங்க. இது கொஞ்சம் காரமாக இருக்கிற பச்சை மிளகாய் நான் அதனால் 5 போட்டிருக்கேன் நான். இப்போ மிளகாய் நல்லா பச்சை மிளகாய் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ வெங்காயம் எடுத்து போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நான் 3 வெங்காயம் நல்லா பெரிய வெங்காயமாக இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் வெங்காயம் நிறையா தான் போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த மசாலா பூரி மசாலாவுக்கு வெங்காயம் நிறையா போடணும். அதனால் 3 வெங்காயம் நல்லா கொஞ்சம் பெரிய வெங்காயமாக எடுத்துருக்கேன். நீங்கள் மீடியம் சைஸ் வெங்காயமாக இருந்தால் 4 எடுத்துக்கோங்க. நான் நல்லா பெரிய வெங்காயமாக எடுத்ததுனால 3 வெங்காயம் எடுத்துருக்கேன் நான். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். ரொம்ப கலர் மாற அளவுக்குலாம் வதங்க தேவையில்ல, கொஞ்சம் லைட்டாக வதங்கினா போதும். பாருங்கள், இப்போ வந்து ஒரு 5 பல்லு பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். பூண்டு வந்து நீங்கள் பொடி பொடியாக கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். இப்போ பெருங்காயத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் கண்டிப்பாக போடுங்க. ஏன்னா நம்ம உருளைக்கிழங்கு செய்கிறோம் பாருங்களேன், அதனால் பெருங்காயத்தூள் அவசியம் போடணும். இப்போ நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். ரொம்ப சுருங்குற அளவுக்குலாம் வதங்க தேவையில்ல, கொஞ்சம் லைட்டாக வதங்கினாவே போதும் உங்களுக்கு. இந்த மாதிரி வதங்கினாவே போதும். இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் பாருங்களேன், நல்லா ஆறினோடனே தோல் உரித்து வச்சுருக்கோம் பாருங்கள் உருளைக்கிழங்கு. இப்போ அதை எடுத்து ஒன்றும் பாதியமாக உடச்சி போட்டுக்கலாம். நீங்கள் ரொம்ப நம்ம மசிச்செல்லாம் போட தேவையில்ல, இப்படி லைட்டாக உடச்சி போட்டுக்கோங்க போதும். ஒன்றும் பாதியமாக உடச்சி போட்டுக்குங்க.
இந்த மாதிரி உடச்சி போட்டுக்குங்க. இப்போ நல்லா கலந்துக்கலாம். கொஞ்சம் அந்த வெங்காயம் கூட நல்லா கொஞ்சம் கலந்து விட்டுடுங்க உருளைக்கிழங்கு. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்கு தேவையோ அந்த அளவு தண்ணி ஊற்றிங்க. நான் ஒரு மீடியம் சைஸ் டம்ளர், ஒரு டம்ளர் அளவு நான் ஊற்றுறேன் தண்ணி. நான் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்குங்க. இப்போ மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் தான் நான் கல் உப்பு போடுறேன். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. நான் ஒரு ஸ்பூன் அளவு உப்பு போட்டிருக்கேன் நான். இப்போ நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். கொஞ்சம் கொதி வரட்டும். பாருங்கள், நல்லா கொதி வருது பாருங்கள். இப்போ நல்லா கலந்து கொடுத்துட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சு கொஞ்சம் சிம்மிலே வேகட்டும். கொஞ்சம் சிம்மில் ஒரு 2-3 நிமிஷம் வேகட்டும் நல்லா. பாருங்கள், ஒரு 3 நிமிஷம் நல்லா வெந்திருக்குது. இப்போ நல்லா கலந்து கொடுத்துங்க. உங்களுக்கு கிரேவி இன்னும் நிறையா வேணும்னா, கொஞ்சம் வீட்டில் கெஸ்ட்டெல்லாம் வந்துட்டாங்க நிறையா செய்யணுன்னா, நீங்கள் வந்து இப்போ இந்த சமயத்தில் வந்து ஒரு கடலை மாவு வந்து ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் அளவு நல்லா தண்ணியில் கரைச்சி ஊற்றி ஒரு கொதி விட்டு இறக்குனா உங்களுக்கு கிரேவி வந்து நிறையா வரும் உங்களுக்கு. எனக்கு இதுவே போதும்னால நான் கடலை மாவு போடலை நான். பாருங்கள், இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து கொத்தமல்லி இலை கொஞ்சம் போட்டுக்கலாம். உங்களுக்கு புளிப்பு வேணும்னா கொஞ்சம் லெமன் கூட பிழிஞ்சு விட்டுக்கலாம். எனக்கு புளிப்பு தேவையில்ல. அப்படி லெமன் இல்லைனா கூட ஒரு தக்காளி கூட போட்டு வதக்கிக்கலாம் நீங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பூரிக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். புதுசாக ட்ரை பண்ணுறவங்க கூட இந்தமாரி மசாலா ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான மசாலா, டக்குன்னு செஞ்சிடலாம் இதை நம்ம. பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், செய்கிறது ரொம்ப ஈஸியான மசாலா இது. இப்போ பூரி மசாலா ரெடி ஆகிடுச்சு. நம்ம பூரி போட்டுக்கலாம். பூரி எப்படி செய்கிறதுன்ட்டு நான் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ வந்து நான் அந்த வீடியோட லிங்க்கு கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. நல்லா புசு புசுன்னு பூரி எப்படி செய்கிறது, நான் எப்படி மாவு பிசைகிறது, எப்படி பூரி செய்கிறது நான் வீடியோ போட்டிருக்கேன். அந்த லிங்க்கு கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. நல்லா சாஃப்டான பூரி இந்தமாரி செஞ்சு அந்த மசாலா வச்சு சாப்பிடுங்களேன். நீங்கள் ஹோட்டலில் போய் பூரி மசாலா ஆர்டர் பண்ண மாட்டீங்க, வீட்டிலே செஞ்சு சாப்பிடுவீங்க நல்லா.
நம்ம வீட்டில் செய்யும்போது நமக்கு என்னென்ன பிடிக்குமோ அதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டு பண்ணிக்கலாம். ஹோட்டல்லாம் வந்து அந்த அளவுக்கு கொடுக்க மாட்டாங்க நமக்கு. அதனால் வந்து நம்ம வெங்காயம்லாம் வந்து அங்கெல்லாம் கம்மியாக இருக்கும். நம்ம கொஞ்சம் வெங்காயம்லாம் நிறையா போட்டிங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லது உங்களுக்கு. இப்போ பூரியும் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எண்ணெயும் குடிக்காது இந்த பூரி. நல்லா புசு புசுன்னு இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும் பூரி உங்களுக்கு. இப்போ பூரி புட்டு கட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப அந்த பூரி மசாலா ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுன்னு வீட்டில் எல்லோரும் சொன்னாங்க, வீட்டில் நல்லா இருந்ததுன்ட்டு. இதேமாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். இந்தமாரி சாஃப்டான பூரி செஞ்சு இந்தமாரி பூரி மசாலா செய்து சாப்பிடுங்க. பசங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சில பசங்களுக்கு பூரிலாம் பிடிக்காது. இந்த மாதிரி மசாலா செஞ்சு கொடுத்தீங்கன்னா பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதோட அளவுலாம் ஐபட்டில் கொடுக்குறேன், பார்த்துங்க. இவ்வளோ நேரம் என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.